Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுதானிய இட்லி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனேயே பெல் ஐக்கானையை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை டம்ளர் வெள்ளை முக்கடலை, அரை டம்ளர் கருப்பு முக்கடலை, அரை டம்ளர் மொச்சை, அரை டம்ளர் பச்சை பயிறு, அரை டம்ளர் அளவுக்கு ராகி, அரை டம்ளர் உளுந்து, முக்கால் டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணி இது எல்லாமே ஒரு நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த தானியங்கள்லாம் வந்துட்டு நம்ம ஊறனதுக்கு அப்புறம் அரைக்கவே கூடாது. முன்னாடியே நாலஞ்சு டைம் அலசி எடுத்து ஊற வச்சு வச்சிடலாம். நல்லா ஊறினா தான் நல்லா நம்மளுக்கு சாஃப்டான இட்லி வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் அளவுக்கு நம்ம ஊற வச்சு இப்போ தான் இப்போ எடுக்க போகிறோம். சிறுதானிய உணவுகள் வந்துட்டு நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உடலுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. சிறுதானிய உணவுகள் வந்துட்டு நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இதில் வந்துட்டு நம்ம எல்லா தானியங்களுமே சேர்க்கறதுனால நம்மளுக்கு இதில் வந்துட்டு ஸ்ட்ரென்த்து வந்துட்டு இதில் அதிகமாக கிடைக்கும். இதில் வந்துட்டு நம்ம இட்லி, தோசை எது வேணுமானாலும் செய்யலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு இட்லிக்காக தான் நம்ம வந்துட்டு மாவு வந்துட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஊற வைக்கும்போது பாதி அளவுக்கு தான் இருந்தது. இப்போ ஊறி முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த பாத்திரமே ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம இட்லி மாவு பதத்துக்கு வந்துட்டு நம்ம கெட்டித்தன்மையாக தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். இந்த வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்துட்டு என்னென்னலாம் இதில் ஆட் பண்ணி அரைக்க போகிறோம் அப்படின்றது தெரியும். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு நான் வெறும் தானியங்கள் மட்டும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு தானியங்கள் கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து இது கூடமே ரெண்டு வந்துட்டு பச்சை மிளகா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உப்பு வேணும்னாலும் இப்போ போட்டுக்கலாம், இல்லை அப்புறமும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணி இது கூட அரைச்சி எடுக்க போகிறேன். செகண்ட் ஹாஃப் வந்துட்டு அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தானியங்கள் இருக்குது, அதை வந்துட்டு சேர்த்து இது கூட வந்துட்டு ரா ஸ்வீட் கார்ன் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம உளுத்து எதிர்த்துக்கிட்டு இதில் வந்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நல்லாவே டிஃப்ரெண்ட்டு தெரியும் பாருங்கள். பச்சை மிளகா வந்துட்டு அரைச்சது க்ரீன் கலரில் தெரியும், ஸ்வீட் கார்ன் போட்டு அரைச்சது வந்துட்டு லைட் எல்லோ கலரில் தெரியும். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இட்லி மாவு பதத்துக்கு வந்துட்டு நம்ம நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி இட்லியை வந்துட்டு எப்படி ஊற்றுவோமோ அதே போலயே வந்துட்டு நம்ம இட்லி வந்துட்டு ஊற்றி வச்சுக்கிடலாம்.
இந்த மாவு வந்துட்டு நம்ம அரைக்கும் போது இதில் தண்ணி வந்துட்டு நிறையவே நம்ம சேர்த்திக்க கூடாது. நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் நம்ம வந்துட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். ஏன்னா இது வந்துட்டு தண்ணியில் ரொம்ப நேரம் ஊறந்தனால இது வந்துட்டு சாஃப்டாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி தான் அரைச்சி எடுக்கணும். ஒரேடியாக நம்ம தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு இட்லி ஊற்ற முடியாது. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அது வந்துட்டு தோசை மட்டும்தான் அதில் ஊற்ற முடியும். கெட்டி பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம இட்லி ஊற்ற முடியும். இப்போ வந்துட்டு இட்லி வந்துட்டு ஊற்றி அவிஞ்சு ஆயிடுச்சு. இட்லியுமே வந்து வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு இறக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இட்லி வந்துட்டு வேகும் போதே வீடு ஃபுல்லாக ஒரே மணமணான வாசனை வந்து மணக்கும். இதில் வந்துட்டு இந்த தானியங்கள்லாம் நம்ம ஊற வைக்கும் போதே கம்பு இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்துட்டு கம்பு காலி ஆகிடுச்சு, அதனால் நம்ம வந்துட்டு கம்பு ஆட் பண்ணலை. இந்த இட்லி வந்துட்டு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த இட்லிக்கு வந்துட்டு கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி வந்துட்டு சூப்பராக இருக்கும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும் இந்த இட்லிக்கு. கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், இட்லி சாம்பார் எது எல்லாமே இதுக்கு சூட் ஆகும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நான் இந்த இட்லிக்கு வந்துட்டு தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வந்துட்டு இதில் வச்சு சாப்பிட்டதில் டேஸ்ட்டே வேறு லெவலில் சூப்பராக இருந்தது. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.